வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று இருபத்தைந்து. இன்னா செயினும் விடற்பாலர் அல்லாரை பொன்னாகப் போற்றிக் கொளல் வேண்டும். பொன்னொடு நல் இல் சிதைத்த தீ நாடொறு நாடித் தம் இல்லத்தில் ஆக்குதலால் என்பது பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லப்படுகிறதென்றால், தீக்குணம் உடைய நண்பர்க்கு இங்கு நெருப்பு உவமையாக கூறப்படுகிறது. அதனை குளிர் காய்தல் முதலியவற்றிற்கு, அதாவது அந்த நெருப்பை குளிர் காய்தல் முதலியவற்றுக்கு பயன்படுத்தும் காலத்தில் அதனிடத்து நெருங்காமலும் நீங்காமலும் இருந்து மனிதர் பயன் கொள்ளுதல் போல, தீக்குணம் உள்ள நண்பர்களிடத்திலும் நீங்காமலும் நெருங்காமலும் இருந்து பயன் கொள்ள வேண்டும் என்பது குறிக்கப்படுகிறது. அந்த தீக்குணம் உள்ள நண்பர்களிடம் மிக நெருங்கினால் அவர்கள் மதியீனத்தின் காரணமாக நமக்கு இடர்களை உண்டாக்குவார்கள். அவரை பிரிந்து விட்டாலோ அவரால் அடைய வேண்டியிருந்த நன்மைகளை இழக்க நேரும். ஆகவே மிக நெருங்காமலும் முழுதும் நீங்காமலும் இருத்தல் வேண்டும். இதற்கு முந்தைய நாலடியார் பாடலில் நெஞ்சம் சுடுதற்கு மூட்டிய தீ என்று சொன்னது கண்டு அஞ்சி சிலர் அவர்களுடைய நட்பை விட்டுவிடாதிருக்க வேண்டும் என்பதன் பொருட்டு நெருப்பை அகலாமலும் அணுகாமலும் போற்றுதல் போல அவரையும் பேணிக் கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலில் கூறப்படுகிறது. இதனால் நட்பு கொண்டவரை எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் கைவிடல் ஆகாது என்பது வலியுறுத்தப்படுகிறது. இச்செய்யுளின் முதல் அடியும் அடுத்த செய்யுளின் முதல் அடியும் கருத்திலும் தொடையிலும் ஒரே தன்மையுடையன. இன்னா என்றால் இனிமை என்னும் பண்பு சொல் அடியாகத் தோன்றிய எதிர்மறை பலவின்பால் குறிப்பு வினையாலணையும் பெயர் ஆகும். சரி, இந்த முன்னுரையோடு இப்போ இந்த பாடலுக்குள் செல்வோம். இப்பொழுது முதல் இரண்டு அடிகளை விட்டுவிட்டு மு இரண்டாவது அடியில் ஈற்றில் உள்ள தனிச்சொல்லிலிருந்து தொடங்கலாம். பொன்னொடு நல் இல் சிதைத்த தீ என்றால், பொன்னொடு என்றால் பொன் முதலிய உயர்ந்த பொருள்களுடனே, நல் இல் நல்ல வீட்டையும், சிதைத்த எரித்து அழித்த, தீ நெருப்பை, நாள்தோறும் நாடி, நாடோறும் நாடின்னு இருக்கு, அது நாள்தோறும் நாடி, அந்த நெருப்பை வந்து நம்ம தினந்தோறும் நெருப்பை மூட்டுகிறோம் வீட்டில். தம்முடைய தம் இல்லத்தில் ஆக்குதலால், ஏன்னா அது சமைக்கிறதுக்கும் அந்த நெருப்பு தான் வேணும். அதனால் நம் தம்முடைய வீட்டில் தீ வளர்த்து வருகிறோம். இதை உணர்ந்து நட்பின் பயனை அடைய விரும்புவோர் நீக்க முடியாதவராகிய அந்த நண்பர்கள் இன்னா செய்யினும் துன்பங்களை மிகுதியாகச் செய்தாலும் விடற்பாலர் அல்லாரை அப்படின்னா கைவிடத்தக்கவர்கள் அல்லாதவராகிய அந்த நண்பர்களை பொன்னாக போற்றிக் கொள்ளல் வேண்டும். பொன்னைப் போலவே பேணிக் கொள்ளுதல் தகுதியான செயலாகும் என்பது இந்த பாடலின் கருத்து.